நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கல்கி படத்தோட விமர்சனம். இந்த படம் வந்து இந்திய அளவில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின படம். காரணம் வந்து படத்தோட பட்ஜெட் 600 கோடி ரூபாய் செலவில் எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ வெளியாகிறது முதல் பாகம் வெளியாகிருக்கு, இன்னொரு பாகம் வெளியாக போகுது. இதில் வந்து இந்திய அளவில் முன்னணி நடிகராக இருக்கிற அமிதாப் பச்சன், தென்னிந்திய சினிமாவினுடைய முன்னணி நடிகராக இருக்கிற கமலஹாசன், வளர்ந்து வருகிற பான் இந்தியா நட்சத்திரமான பிரபாஸ், தீபிகா படுகோன், இப்படி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளம், முன்னணி நட்சத்திர பட்டாளம் நடிச்சிருக்கிறதுனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த படத்தை பற்றி ஏற்கனவே அறிவிப்புகளில் சொல்லிட்டாங்க, இது 6000 வருஷமா நடக்கிற கதை. அதாவது வந்து புராண காலத்திலிருந்து நமக்கு பிந்தைய வருடம், அதாவது 2898ஆம் வருடம் வரைக்கும் கிட்டத்தட்ட 6000 வருட காலங்களில் நடக்கிற கதை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவங்க ப்ரொமோஷன்களில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன கதையோட ஒன்லைன் என்னன்னா, மகாபாரதம் யுத்தம் நடக்கும்போது, அதாவது குருஷேத்திர யுத்தம் நடக்கும்போது, அந்த யுத்தமெல்லாம் முடிஞ்ச பிறகு பகவான் கிருஷ்ணர் வந்து ஏற்கனவே 9 அவதாரங்கள் எடுத்துட்டாரு. இந்த குருஷேத்திர யுத்தம் முடிஞ்ச பிறகு 10வது அவதாரமாக நான் kalki அவதாரம் எடுப்பேன். எப்போ எடுப்பேன்னா, எப்போ உலகத்தில் அதர்மங்கள் தலை தூக்கி கலியுகம் நடக்குதோ அந்த நேரத்தில் நான் kalki அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு பகவத்கீதையில. இந்த ஒன் லைனை வச்சுக்கிட்டு தான் இந்த படத்தோட முழு கதையுமே உருவாக்கியிருக்காங்க. எப்படின்னா, மகாபாரத யுத்தம் முடிஞ்ச பிறகு 2898ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 6000 வருடங்களுக்கு பிறகு நாட்டில் வந்து அக்கிரமங்கள் அநியாயங்கள் பெருகி கலியுகம் பிறக்குது. இந்த கலியுகத்தில் கிருஷ்ணர் பிறக்க போறாரு. அவருடைய பிறப்பை தடுக்கிறதுக்கு இங்க ஒரு சக்தி வளர்ந்து நிற்கிது, கடவுள் சக்திக்கு நிகராக வளர்ந்து நிற்கிது. அதுதான் கமலஹாசன். அவர் வந்து அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை வளங்களையும் சுரண்டி தனக்குன்னு ஒரு புதிய உலகத்தை உருவாக்கி, தனக்குன்னு ஒரு மக்களை உருவாக்கி, சர்வ வல்லமை படைத்த ஒரு கடவுளா தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிக்கிற சக்தியா இன்னைக்கு கமல் வளர்ந்து நிற்கிறாரு. கதையா பார்த்தோம்னா கலியுகம் முத்தி போச்சு. கலியுகத்தோட தலைவராக வந்து கமலஹாசன் இருக்காரு. அவரை சுப்ரீம் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து கடவுளையும் மிஞ்சி தான் தான் இந்த உலகத்துக்கு கடவுள் ஆகணுங்கிற முயற்சியில் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபடுறாரு. அதில் ஒரு முயற்சி என்னன்னா, கர்ப்பமாக இருக்கிற பெண்களுடைய கருவிலிருந்து சில சக்திகளை எடுத்து தன் உடம்புக்குள்ள புகுத்திட்டு தன்னை பலம் பொருந்திய ஒரு மனிதனாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. கமலஹாசனுக்கு எதிரான ஒரு சக்தி வந்து சம்பாலா அப்படிங்கிற ஒரு நகரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நகர் வந்து மறைவான ஒரு இடத்துல இருக்கு. அது வந்து என்னன்னா, கடவுளுடைய பிறப்பை எதிர்பார்த்து அந்த ஊர் காத்துக்கிட்டு இருக்கு. கடவுள் எப்படியும் வந்து சம்பாலாவில் பிறப்பாரு, பிறந்து வந்து அந்த கமலஹாசனை சுப்ரீம் அவரை வந்து அழிப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் கடவுள் வந்து அந்த கமலஹாசனுடைய லேபில் பரிசோதனை எலி மாதிரி பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற தீபிகா படுகோனை வயிற்றுல கருவாக உருவாகிறாரு.
தீபிகா படுகோனுடைய வயிற்றுல வளர்ற கருவை காப்பாற்றுறதுக்கு வர்ற புராண கேரக்டர் தான் அஸ்வத்தமா. அதுதான் அமிதாப் பச்சன். ஏன் அஸ்வத்தமா காப்பாற்ற வர்றாருன்னா, குருஷேத்திர யுத்தத்தோட கடைசி பகுதியில் கிருஷ்ண பரமாத்மா அஸ்வத்தமாவுக்கு ஒரு சாபம் கொடுத்துறாரு. அதாவது சாவே இல்லாத சாபம். நீ உனக்கு வாழ்க்கையில் உனக்கு வந்து மரணமே கிடையாது, மரணம் என்பதுதான் மனிதனுக்கான விடுதலை, உனக்கு விடுதலை கிடையாது, கடைசி வரை சாகவே மாட்ட அப்படின்னு சொல்லிடுறாரு. சாப விமோசனமாக ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, கலியுகத்தில் நான் பிறக்கும் போது என் கருவை நான் தாயின் வயிற்றிலிருந்து வெளியில் வருவதற்கு நீ துணை புரிய வேண்டும், அப்படி துணை புரியும் பொழுது உன்னுடைய சாபம் விமோசனம் அடையும் அப்படின்னு கொடுத்துட்டாரு. அவர் தான் இப்போ வந்து அமிதாப் பச்சன்னா 6000 வருஷம் தாண்டி அஸ்வத்தமாவா 2898லயும் வந்து நிற்கிறாரு. அவர் தான் புராண கதையும் இப்போ நடக்கிற கதையும் இணைக்கிற ஒரு கேரக்டராக வர்றாரு. அவர் வந்து இவரை தீபிகா படுகோனுடைய குழந்தையை காப்பாத்தினாரா, கடவுள் பிறந்தாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. சரி, கதையெல்லாம் சொல்லிட்டு எப்போ பிரபாஸ் ஆளே காணமே அப்படின்னு கேட்கலாம். மொத்தத்தில் பார்த்தா கடைசி 15 நிமிஷத்துக்கு மட்டும் பிரபாஸ் போதும். ஏன்னா அவருடைய கேரக்டர் அந்த கடைசி 15 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடிலாம் ஏதோ ஒரு காமெடியனோட சேர்த்துக்கிட்டு ஒரு புஜ்ஜின்னு ஒரு காரை வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணுறாரு, சாராயம் குடிக்கிறாரு, கிளப்புக்கு போகிறாரு, திடீர்னு ஒரு அந்த என்ன ஒரு திசா பதானியை திடீர்னு லவ் பண்ணுறாரு, அந்த மாதிரி ஒரு 2 சீன் வந்துட்டு போகுது. இப்படி தான் அவர் ஜாலியாக போகிறார். கதைக்கும் அவருக்கும் ஒட்டாமல் அவர் கேரக்டர் போயிட்டே இருக்குது. கடைசி 15 நிமிஷத்துல தான் அவர் கதையோட ஜாயிண்ட் ஆகிறாரு. அது ஒரு முக்கியமான ட்விஸ்டோட தான் இன்னும் முதல் பாகம் முடியுது. அதாவது உண்மையிலேயே வந்து பிரபாஸ் யார் அப்படிங்கிற ட்விஸ்டோட இன்னும் முதல் பாகம் முடியுது. ஆனால் இதுக்கு அமிதாப் பச்சனுக்கு நல்ல வேலை. அந்த மனுஷனை இவ்வளோ வயசுலையும் போட்டு நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க, படம் அது பாடு படுத்திருக்காங்கிறது நல்லா தெரியுது. அவர் தீபிகா படுகோனே குறைய சொல்ல முடியும். ஏன்னா அந்த படம் ஃபுல்லாக அவங்க கர்ப்பிணியாக வர்றாங்க. அந்த கர்ப்பிணியாக இருந்துக்கிட்டே ஓடுறது, ஏறுறது, இறங்குறது, சண்டை போடுறது, கர்ப்பிணியாகவே அவங்க வந்து வாழ்ந்துருக்காங்க. அதனால அவங்களுடைய நடிப்பையும் குறை சொல்ல முடியாது. அடுத்து கமலஹாசனை வச்சு பார்க்கும்போது அவர் வந்து இந்த எபிசோடில், அதாவது இந்த பாகத்தில் தன்னுடைய முகத்தை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு வாடகைக்கு கொடுத்துருக்காரு. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் வர்றதே 2 அல்லது 3 சீன்னாக வர்றாரு. ஃபஸ்ட்டு சீனில் கொஞ்சம் அழுத்தமாக, அதாவது ஒரு அந்த ஃபுல்லாக அந்த டைட்டு மேக்கப் போட்டு கொஞ்சம் கிராஃபிக்ஸ் கலந்து கலந்து அந்த கேரக்டரை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் பிற்பகுதியில் கடைசியில், அதாவது கிளைமாக்ஸுக்கு பக்கத்தில், கிளைமாக்ஸும் முடிஞ்ச பிறகு அவர் தன்னுடைய லேசாக தன்னுடைய கமலஹாசன் அப்படிங்கிற தோற்றத்தை காட்டுறாரு. பெரிய அளவில் வந்து அவர் இந்த பாகத்தில் உழைக்கலை. காரணம் என்னென்னா கிராபிக்ஸ் மூலமாக அவர் முகத்தை வந்து தேவையான அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஆனாலும் கதையோடு பார்க்கும்போது நீங்கள் அந்த அந்த வித்தியாசத்தை உணர முடியாது. நீங்கள் கமலஹாசன் பிரமாதமாக நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்மளை சொல்ல வைக்கும். ஆனால் இரண்டாம் பாகத்தில் கமலஹாசன் தான் மெயின் வில்லன் அப்படிங்கிறத வந்து இந்த பாகத்தோட இறுதி பகுதியில் அறிவிக்கிறாங்க.
இந்த பாகத்தில் கமலஹாசனோட தளபதியாக வர சோம்நாத் சட்டர்ஜிங்கிற வங்க நடிகர் தான் வந்து இந்த பாகத்தில் கொஞ்சம் மெயின் வில்லன் மாதிரி வர்றாரு. திஷா பதானின்னு ஒரு ஹீரோயின் சரியாக ரெண்டே ரெண்டு சீனில் தான் வர்றாங்க. பிரபாஸோட ஒரு சல்லாபம் பண்ணுறாங்க, ஒரு சண்டை போடுறாங்க, போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவை காணவே காணோம். ஒருவேளை ரெண்டாம் பாகத்தில் எதுவும் நிறைய சீனில் வர்றாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் நம்ம ஊர் நடிகர் பசுபதி, அவர் வந்து சம்பாலா நகரத்தோட ஒரு முக்கியமான தளபதியாக வர்றாரு. அவருக்குமே நிறைய சண்டை காட்சிகள் இருக்குது, நிறைய சீன்கள் அவர் வர்றாங்க. அவருக்கு துணையாக வர்றாங்க அன்னாபென் அப்படிங்கிற மலையாள நடிகைப்பா. அது ரொம்ப அந்த சின்ன பொண்ணு, ஹெலன் படத்துலலாம் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தது. இப்போ நம்ம தமிழில் வந்து கொட்டுக்காளி படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அது பார்க்க ரொம்ப கிராமத்து பொண்ணு மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பயங்கரமாக ஹாலிவுட் ஹீரோயின் ரேஞ்சுக்கு ஒரு பறக்கும் மோட்டார் சைக்கிளில் பறக்குறாங்க, பறந்து பறந்து சண்டை போடுறாங்க, எந்திர துப்பாக்கி டக்கு டக்கு டக்குன்னு சொல்கிறாங்க. அது அந்த லுக்கை, அந்த பொண்ணோட லுக்கை அப்படியே மாற்றி பிரமாதமாக அந்த படத்தில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. சந்தோஷ் நாராயண மியூசிக் பண்ணியிருக்காரு. பாடல்கள் பெருசாக ஈர்க்கலை, ஆனால் பின்னணி இசையில் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆனால் ஒரு இந்த மாதிரி ஒரு பரபரப்பான படத்துக்கேற்ற ஒரு பின்னணி இசை நமக்கு கிடைக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது மாதிரி இந்த பாணியில் நிறைய ஹாலிவுட் படங்கள் பார்த்ததுனால அந்த படங்களில் உள்ள பின்னணி இசை கேட்டு கேட்டு நம்ம பழகி இருக்கிறோம். அதனால வந்து அந்த அளவுக்கு இந்த படத்தில் பின்னணி இசை அமையலை. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஒளிப்பதிவு தான். ஏன்னா ஆர்ட் டைரக்டரோட அந்த கலை வடிவத்தை ஒளிப்பதிவை கச்சிதம் பொருத்தி பிரம்மாண்டத்தில் ஆழ்த்த வேண்டிய பொறுப்பு வந்து ஒளிப்பதிவாளருக்கு தான் இருக்குது. இது ஒரு ஹாலிவுட் ஒளிப்பதிவாளர் தான் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அவர் பேரே வாயில நுழையான்னு வச்சுங்களேன், ஆனால் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. லார்ட் ஆஃப் ரிங்ஸு, அப்புறம் ஹாரி பாட்ரு, அப்புறம் மேட் மேக்ஸ், இந்த 3 படங்கள்லேருந்து அங்கங்கே அப்படியே காட்சிகளை உருவி அதோட நம்ம புராண கதைகளை கொண்டு வந்து ஜாயின் பண்ணி பிரம்மாண்டமான ஒரு படமாக கொடுத்துருக்காரு நாக் அஸ்வின். இவர் ஏற்கனவே சாவித்திரி அம்மாவோட வாழ்க்கை வரலாற மகாநடிங்கிற பேரில் இயக்கி தேசிய விருதெல்லாம் வாங்கினவர். இந்த படத்தில் ஒரு ஹாலிவுட் தரத்திலான ஒரு படத்தை தர்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு, உழைச்சிருக்காரு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 80% வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. அந்த தொழில்நுட்ப தரத்தில் இது ஹாலிவுட் தரம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் நம்ம கதைகளை சேர்த்து ஒரு புதுமையான ஒரு கற்பனை கதையை தர முயற்சிச்சிருக்காரு. படத்தில் வர்ற எல்லா கேரக்டருமே ஏதோ ஒரு ஹாலிவுட் பட கேரக்டரை நினைவுபடுத்துது. அமிதாப் பச்சனோட கேரக்டர் ஹாரி பாட்டரில் வர்ற ஒரு கேரக்டரை ஞாபகப்படுத்துது. கமலஹாசனோட கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைடர்மேன் படத்தில் இந்த முதுகுலெல்லாம் பிளக் நிறைய சொருவிக்கிட்டு ஒரு வில்லன் வருவார்ல, அது மாதிரி வர்றாரு. நிறைய படங்கள் அந்த மாதிரி வில்லன்களை நம்ம பார்த்துருக்கோம். அவர் வயசானவராக இருப்பார், உடம்பெல்லாம் உயரராக ஒட்டி அதுலேருந்து ஒரு சக்தி போய்கிட்டு இருக்கிற மாதிரி நிறைய வில்லன்களை வந்து ஹாலிவுட் படங்களை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு வில்லனாக தான் கமல்ஹாசன் இதில் நடிச்சிருக்காரு. அப்புறம் பிரபாஸோட ஃப்ரெண்டாக புஜ்ஜின்னு ஒரு வண்டி, ஒரு வாகனம் வருது. அது ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் போக போக அதுவே சளி போட்டுற அளவுக்கு வந்துடுது. காரணம் என்னென்னா, இது மாதிரி ஒரு வண்டியை வந்து செல்லப்பிராணி மாதிரி வச்சுக்கிறது வந்து நிறைய ஹாலிவுட் படங்களில், குறிப்பாக ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. கடைசியாக இந்த படத்தை பற்றி நான் சொல்ல வர்றது என்னென்னா, மீண்டும் உலகத்தை காக்கிறதுக்கு கல்கி பகவான் வருவார், பெருமாள் வருவார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த படம் அழுத்தமாக சொல்லுது. அந்த நேரத்தில் வந்து இந்த இயேசு அல்லா எல்லாம் எங்கே இருப்பாங்கன்னெலாம் கேட்காதீங்க. இவங்க சொல்கிறாங்க, எத்தனை வருஷம் கழிச்சிட்டாலும் உலகம் அழியும் போது கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுப்பார், மீண்டும் ஒரு குருஷேத்திர யுத்தம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. உலகத்தின் மொத்த கடவுளே வந்து கிருஷ்ண பரமாத்மா தான் அப்படிங்கிறத இந்த படம் வலியுறுத்துது. அப்புறம் நிச்சயமாக இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு நிறைய கிடைக்கும். ஏன்னா இப்போ ஆள்றது வந்து பாரதிய ஜனதா கட்சி, கதை வந்து பெருமாளோட கதை பிரம்மாண்டமாகவும் எடுத்திருக்காங்க. அதனால தேசிய விருதுகள் கிடைக்கும், ஆஸ்கார் விருதுக்கு கூட அனுப்பப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படத்தோட கதை எப்படி இருந்தாலும் திரைக்கதை எப்படி இருந்தாலும் ஒரு விஷயத்தை இந்த படம் ஆணித்தரமாக சொல்லுது. என்னன்னா, உலகத்தரத்துக்கு நிகராக நம்மளாலையும் படம் எடுக்க முடியும். ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக இன்னைக்கு டாப் ஒன்னா கொண்டாடப்படுகிற அவதாரா இருக்கட்டும், லார்ட் ஆஃப் ரிங்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்களுக்கு நிகராக நம்மளாலேயும் படம் எடுக்க முடியும். அதற்கான பட்ஜெட் இருந்தால் அதற்கான திறமையாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்தியாவிலும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த படம் ஒரு தடவை ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நாம் தொழில்நுட்பத்தில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்க்கணும். பெரிய ஸ்கிரீனில் பாருங்கள். நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.